அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
நம்மளுடைய ஜாதகத்துக்கும் நமக்கு வரக்கூடிய நோய்க்கும் தொடர்பு இருக்கான்னு பார்க்கும்பொழுது நூறு சதவீதம் நமக்கு எந்த விதமான நோய்கள் உடலில் ஏற்படும் என்பது கிரகங்களை சுட்டி காட்டும்.
ஜாதகத்துக்கும் நமக்கு வரக்கூடிய நோய்க்கும் பார்க்கும்போது நூறு சதவீதம் எந்த விதமான நோய்கள் ஏற்படும்
நம்ம எல்லாருமே எனக்கு எப்போ நல்ல நாள் வரும், என் லைஃப்பில் எப்போ நல்லா இருப்பேன், எப்போ அதிகமான பணம் சம்பாதிப்பேன், இந்த மாதிரி பல விதமான விஷயங்களை நம்ம வந்து ஜோதிடத்தை பார்த்துருக்கோம்.
எல்லாருமே நல்லா இருப்பேன், பணம் சம்பாதிப்பேன்,
தவிர எனக்கு நோய் வருமா, என்ன விதமான நோய் வரும், எந்த காலகட்டம் வரும், எந்த மாதிரியான வந்து உணவு முறைகளை வந்து கையாளணும் ஜாதகப்படி என்பதை வந்து பெரும்பாலான மக்கள் கேட்பது இல்லை.
பார்த்துருக்கேன். நோய் வரும், எந்த மாதிரியான வந்து ஜாதகப்படி பெரும்பாலான கேட்பது இல்லை.
நம்ம ஜாதகப்படி எந்த கிரகம் பாதிப்பு அடைந்திருக்கோ அந்த கிரகத்துக்குரிய நோய்கள் பிரச்சனைகள் நிச்சயமாக நமக்கு வரும்.
ஜாதகப்படி எந்த கிரகம் கிரகத்துக்குரிய நோய்கள் நிச்சயமாக நமக்கு வரும்.
இப்போ ஒரு ஜாதகத்தில் குரு பலவீனம் அடைஞ்சிருக்கு, ஒரு ஜாதகத்தில் வந்து குரு பலவீனம் அடைஞ்சிருக்கு, குரு பாதிப்பு அடைஞ்சிருக்கு.
இப்போ ஜாதகத்துல பலவீனம் அடைஞ்சிருக்கு. ஜாதகத்துல வந்து பலவீனம் பாதிப்படைஞ்சிருக்கு.
அந்த குருவால் வரக்கூடிய விஷயங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜாதக ரீதியாக உடல் சம்பந்தமான உணவு குழாய் உணவு சம்பந்தப்பட்ட வகையில் வந்து பிரச்சனைகள்.
ஜாதக ரீதியா உணவு பிரச்சனைகள்
அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் வந்து சனி பலவீனம் அடைஞ்சிருப்பார்.
ஜாதகத்துல வந்து
அப்போ சனி பலவீனம் அடைஞ்சிருக்கா சொல்லும்போது சனி பகைப்பட்ட கிரகங்களோடு சேர்ந்திருப்பார்.
அடைஞ்சிருப்பார், உங்களோட சேர்ந்திருப்பார்.
அப்போ சனின்னு சொல்லும் போதே நம்மளுடைய கால்கள்,
கால்கள்,
அதுலேயும் முழங்கால் மூட்டு மூட்டு சம்பந்தப்பட்ட வலிகள் பிரச்சனைகள் ஒருவருக்கு ஏற்படும்.
முழங்கால் மூட்டு சம்பந்தப்பட்ட வலி உங்களுக்கு ஏற்படும்.
அப்போ சனி யாராவது கூட சேரும்போது பார்த்தீங்கன்னா சனியோடைய பகை கிரகங்களோடு சேரும்போது நிச்சயமாக அவங்களுக்கு மூட்டு சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தே தீரும்.
அப்போ சேரும்போது அவங்களுக்கு இருந்தே இதுதான்
இதுதான் வந்து ஜோதிடத்தில் உள்ள விதி. அப்போ என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் வந்து சனி செவ்வாயோடு சேரும்போது நிச்சயமாக அந்த ஜாதகர்களுக்கு மூட்டு சம்பந்தமான பிரச்சனைகளும் இடுப்பு தொடர்பான பிரச்சனையும் நிச்சயமாக வரும்.
என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, ஜாதகத்துல வந்து நிச்சயமாக ஜாதகங்களுக்கு பிரச்சனைகள் நிச்சயமாக
ஒரு ஜாதகத்தில் சனி செவ்வாயோடு சம்பந்தப்பட்டு சொல்லும்போது அவங்களுக்கு பல்லு சம்பந்தமான கால்சியம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். ஒரு ஜாதகத்தில் சனி செவ்வாயோடு சம்பந்தப்பட்டு சொல்லும்போது உங்க ஜாதகத்தில் லக்னத்தை அடிப்படையை பொறுத்து தான்.
சொல்லும்போது
இப்போ ஒரு ஜாதகத்துல மிதுன லக்னம், மிதுன லக்னத்துக்கு ஆறாம் ஆறு ஆறாம் இடத்துல வந்து சனி செவ்வாய் சம்பந்தப்பட்டு சொல்லும்போது அவங்களுக்கு விரை வீக்கம், அதாவது விரை வீக்கம் சம்பந்தமான பிரச்சனைகள், மூட்டு சம்பந்தமான பிரச்சனைகள்.
அடிப்படை தான். இப்போ ஜாதகத்துல மிதுன லக்கணம் சொல்லும்போது உங்களுக்கு விரை வீக்கம் பிரச்சனை
அதே மாதிரி ஒரு ஜாதகத்துக்கு மேச லக மேச லக்னமாக இருந்து சனி செவ்வாய் ஏழாம் எட்டாம் இடம் சம்பந்தப்பெறும்போது அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இடுப்பு சம்பந்தமான பிரச்சனைகள், மூணாம் இடம் சம்பந்தப்படும் போது தோள்பட்டை கழுத்து சம்பந்தமான சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை வந்து உருவாக்குது ஒரு ஜாதகத்தில்.
லக்னமாக இருந்து சனி பெறும்போது வந்து பார்த்தீங்கன்னா சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு ஜாதகம்.
ஆனால் ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு வந்து நமக்கு மூட்டு பிரச்சனை வருது, நம்மளுக்கு அடிப்படுது, மற்ற விஷயங்கள்லாம் பரவாயில்ல, அதெல்லாம் நம்ம வந்து கிளியர் பண்ணலாம்.
ஆனால் பிரச்சனை வருது, விஷயங்கள்லாம் நம்ம வந்து கிளியர் பண்ணலாம்.
சடனாக நமக்கு வந்து heartattack,
வந்து heartattack
மாரடைப்பு வரக்கூடிய அமைப்பு.
வரக்கூடிய
அப்போ நம்ம ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒருத்தவங்களுக்கு இதய சம்பந்தமான நோய்கள் இருந்துச்சுன்னா அவங்க எல்லா டைம்லையும் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை.
எல்லா டைம்லையும் வாய்ப்புகள் இல்லை.
குறிப்பிட்ட சில மாதங்கள், சில வருடங்கள், அந்த காலகட்டங்களில் வந்து நமக்கு மாரடைப்பு வரக்கூடிய அறிகுறி இருக்குன்னு சொல்லும்போது அந்த காலகட்டத்தில் வந்து நம்மளுடைய உடல்நிலையை சீராக பார்த்துக்கொள்வது நல்லது.
குறிப்பிட்ட மாதங்கள், வருடங்கள், காலகட்டங்கள் பார்த்துக்கொள்வது நல்லது.
அப்போ ஒரு ஜாதக ஒரு ஜாதகத்தில் இதயம் என்ற ஒரு சம இடத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டால் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சூரியன் தான் வருவார்.
அப்போ எடுத்துக்கொண்டால் சூரியன் தான்
அந்த சூரிய அந்த அந்த இதயம் சொல்லும்போது அங்கே அங்கே இருக்கக்கூடிய ரத்தம், ரத்த சுத்திகரிப்பு இருக்குங்களா ரத்தம், அது வந்து சந்திரன் வருவார் ஒரு ஜாதகத்தில்.
இருக்கக்கூடிய ரத்தம் ஒரு ஜாதகத்தில்.
அந்த இடத்தில் சூரியன் சந்திரன் இந்த ரெண்டு கிரகங்களும் சம்பந்தங்களும் வந்துவிட்டாலும் அந்த இடத்துல வந்து இதயத்துடைய பலம், ஸ்ட்ரென்த்து இதெல்லாம் வந்து செவ்வாய் தான் அங்கே வந்து குறிப்பார்.
அந்த சூரியன் வந்துவிட்டார் வந்து குறிப்பாங்க.
அப்போ இதயத்தில் ஒரு மனிதனுக்கு வந்து பிரச்சனை வர வரக்கூடிய பட்சத்தில் என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா சனிதான்.
அப்ப என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா சனிதான்
அப்போ இதயத்தில் வந்து சில பேர் சொல்லுவாங்க, சரீரத்தில் ஹோல் இருக்குது, இதயத்தில் வந்து அடைப்பு இருக்குது, அந்த அடைப்பை வந்து சரி பண்ணணும், இந்த மாதிரி எல்லாம் சொல்லுவாங்க.
வந்து சரி பண்ணணும்.
இதெல்லாம் வந்து சனியோடைய காரகத்துவம் மட்டும்தான். அப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியனோட சனி சம்பந்தப்பட்டிருந்தால், சூரியனோட சனி சேர்க்கை பெற்றிருந்தாலும் சூரியனோட சனி சம்பந்தப்பட்டிருந்தாலும் அந்த ஜாதகர்களுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் இதயம் சம்பந்தமான பிரச்சனை வந்தே தீரும்.
காரணம் தான். ஒரு ஜாதகத்தில் சம்பந்தப்பட்டிருந்தாலும் ஜாதகங்களுக்கு ஒரு சதவீதம் வந்தே தீரும்.
அதே மாதிரி ஒரு ஜாதகத்தில் சூரியனுக்கு சூரியனுக்கு சூரியனோட ராகு, சூரியனுக்கு திரிகோணங்களில் ராகு, அதாவது சூரியன் என்ற வீட்டிலிருந்து ஒன்று அஞ்சு ஒன்பதாம் இடங்களில் ராகு இருக்கக்கூடிய ஜாதகங்களுக்கு நிச்சயமாக பிளட் ப்ரெஷர் அதிகமாக வரும்.
ஜாதகத்தில் சூரியன் சூரியனுக்கு ஒன்பதாம் இடம் ஜாதகங்களுக்கு
அப்போ என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும், உங்கள் ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஜாதகத்தில் சூரியன் எங்கே இருக்காருன்னு பாருங்க.
அதிகம் என்ன சொல்றாங்க பாத்தீங்கன்னா, உங்க ஜாதகம் இருக்காருன்னு பாருங்க.
உங்கள் ஜாதகத்தில் சூரியன் எங்கே இருக்காரு பாருங்க.
ஜாதகத்துல இருக்காரு பாருங்க.
அந்த சூரியனை கோச்சாரத்தில் சனி சனியோடைய பார்வைகள் ஒன்று மூணு ஏழு பத்தாம் பார்வை.
சூரியனை கோச்சாரத்தில் சனி பார்வைகள் பத்தாம் பார்வை.
அப்போ உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற சூரியனை கோச்சாரத்தில் சனி வந்து இந்த ஒன்று, அதாவது சூரியனோட சேர்க்கப்பட்டிருந்தா முதல் வீடு, மூணாம் இடம் வந்து சனி மூணாம் முறையை பார்க்கறது, ஏழாம் இடம் வந்து நேர் வீட்டில், சூரியனுக்கு ஏழாம் வீட்டில்.
அப்ப ஜாதகத்தில் சனி வந்து இந்த ஒண்ணு சேர்க்கப்பட்ட முதல் சூரியனுக்கு ஏழாம் வீட்டுல
இந்த சூரியன் சனியோடைய சம்பந்தம் கோச்சாரத்தில் வரும்போது நிச்சயமாக உங்களுக்கு இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்தே தீரும்.
வரும்போது வந்து தெரியும் கவனமா.
ரொம்ப கவனமா. அப்ப சூரியன் ஒரு பக்கம், இந்த பக்கம் சந்திரன்.
அப்ப
இப்ப சில ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரன் சேர்க்கப்பட்டிருக்கும், ஆனால் சூரியனுக்கு ஒன்று ஐந்து ஒன்பதாம் இடங்களில் சந்திரன் இருப்பார்.
ஒன்பதாம் சந்திரன் இருக்கு.
அப்ப ஒரு ஜாதகத்தில் சூரியன் சந்திரன், ஒரு ஜாதகத்தில் பிறந்த ஜாதகத்தில் சூரியனும் சந்திரனும் இருக்கு.
ஜாதகத்தில் சூரியன் சந்திரன் சந்திரனும் இருக்கு.
அந்த சூரியனும் சந்திரனுக்கு பிறந்த கோச்சார ஜாதகத்தில் சனியோடைய சம்பந்தம் பார்வைகள் வரும் வரக்கூடிய காலகட்டம் நிச்சயமாக இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அங்கு வருகிறது, பிரச்சனை வருது.
சந்திரனுக்கு காலகட்டம் வருகிறது, பிரச்சனை.
அதே மாதிரி வந்து உங்க ஜாதகத்துல வந்து சூரியன் சந்திரனும் இருக்கு, சிலருக்கு கேதுவும் இருக்கும்.
அதே மாதிரி ஜாதகத்துல சந்திரனும் இருக்கு, கேதுவும் இருக்கும்.
சூரியன் சந்திரன் சேர்க்கை, சூரியன் சந்திரன் சேர்க்கை இணைவு பார்வை இருக்கும்.
சந்திரன் சேர்க்கை சேர்க்கை பார்வை இருக்கும், கேதுவும் சம்பந்தப்படும்.
அங்க சிலருக்கு வந்து கேதுவும் சம்பந்தம் பெறும். அப்படி பிறந்த ஜாதகத்தை சூரியன் சந்திரன் கேதுவும் அங்க தொடர்பு கொண்டு இருக்கக்கூடிய ஜாதகர்கள் பார்த்தீங்கன்னா சனி கோச்சாரத்தில் தொடர்பு வரும்போது நிச்சயமாக மாரடைப்பால் நிறைய பேர் மரணம் அடைகிறாங்க.
பார்த்தீங்கன்னா வரும்போது மாரடைப்பால் மரணம் அடைகிறாங்க.
அப்ப உங்க ஜாதகத்தில் சூரியன் சந்திரன் சூரியன் சந்திரன் இந்த கேது ராகு கேது ராகு ரெண்டுமே நீங்க கணக்கில் வச்சுக்கலாம்.
சூரியன் சந்திரன் சூரியன் சந்திரன் கேது ராகு கணக்கில் வச்சுக்கணும்.
உங்க ஜாதகத்தை இணைவு இருந்து கோச்சாரத்தில் சந்திரன் வரும்போது நிச்சயமாக நீங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும்.
நினைவு இருந்து
மாரடைப்பு ஏற்பட வாய்ப்புகள் ஏற்படும். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஜே கே ரித்தீஷ் ரொம்ப இளம் வயதிலே நாற்பத்தைந்து வயது தான் ஆகுது.
வாய்ப்புகள் இருக்கு.
இளம் வயதிலேயே அவர் திடீர் மரணம் ஏற்பட்டுச்சு. அப்போ வந்து அவருடைய date of birth
Date of birth
எடுத்து நான் வந்து பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. இப்போ நான் சொன்ன விஷயங்கள் அவர் ஜாதகத்தில் இருக்குது.
அவர் ஜாதகத்துக்கு
ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் அஞ்சு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் வந்து அவர் பிறந்திருக்காரு.
வந்து அவர் பிறந்திருக்காரு.
அஞ்சு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் பிறந்திருக்காரு.
அஞ்சு பிறந்திருக்காரு.
அவருடைய ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பிறந்தது வந்து கும்பராசி.
கும்பராசி,
பிறக்கும் போதே சூரியனும் சந்திரனும் சேர்ந்து இருக்கு. அங்கே சுக்கிரனும் இருக்கார்.
சுக்கிரனும் இருக்கார்.
சூரியன் சந்திரன் சேர்ந்து சுக்கிரனும் இருக்காரு.
சந்திரன் சேர்ந்து சுக்கிரனும் இருக்காரு.
தனுசு ராசியில வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் ராகுவும் இருக்கு.
செவ்வாய் ராகு செவ்வாய் ராகு இருக்கு.
தனுசு ராசியில செவ்வாய் ராகு இருக்கு. மிதுனத்துல கேது இருக்கு. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா பிறக்கும் போது தனுசு ராசியில செவ்வாய் ராகு இருக்கு பார்த்தீங்களா.
என்னன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் ராகு இருக்கு பாத்தீங்களா,
ராகு செவ்வாய் பிறக்கும் போதே சேர்ந்து இருக்கு.
இருக்கும்போது
அங்க கோச்சாரத்தில் செவ்வாய் வந்துட்டார், சனி வந்துட்டார் உள்ள.
சனி வந்துட்டார்.
கோச்சாரத்துல சனியும் வந்து விட்டார்.
கொஞ்சம் சனியும் வந்து விட்டார்.
அப்ப ஜாதகம் எப்படி பார்த்தீங்கன்னா ராகு செவ்வாய், ஆனா சனி வந்து செவ்வாயோட சேர்ந்த சனி கோச்சாரத்தில் மூன்றாம் பார்வையாக கும்பராசியில் இருக்கக்கூடிய சூரியனையும் சந்திரனையும் பார்க்குது.
ராகு சனி வந்து சேர்ந்த சனி சந்திரனும் பார்க்குது.
அப்ப என்ன சொன்ன, சூரியன் சந்திரன் வந்து இதய அடைப்பு சம்பந்தப்பட்டது.
சம்பந்தப்பட்டது
அந்த சூரியன் சந்திரன்னா இதய அடைப்பு, அந்த அதாவது நம்ம இதயத்தில் இருக்கக்கூடிய அந்த கழிவுகள், அந்த அந்த ஹோல் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஆஞ்சியோ பண்ணுவாங்க, அந்த இது சம்மந்தப்பட்டு சனி தான்.
இதே அடை அந்த ஹோல் சொல்லுவாங்க, சொல்லுவாங்க சம்பந்தப்பட்டு சனி சனி தான் கழி சாம்பார் கும்பராசி சந்திரனும் இருக்கு இருக்கு பார்த்தீங்களா,
அந்த சனி தான் கழிவுகள். இந்த சனியோடைய மூணாம் பார்வை கும்பராசியை பார்க்குது. அங்க சூரியன் சந்திரனும் இருக்கு. இதை அந்த சூரியன் சந்திரன் இருக்கு பார்த்தீங்களா, இந்த சூரியன் சந்திரன் சொல்லுவோம். இந்த சூரியன் சந்திரனுக்கு திரிகோணம் ஐந்தாம் இடத்தில் பிறக்கும் போதே கேது இருக்கு. அங்க கோச்சாரத்தில் ராகு உள்ள வராரு.
உள்ள வராரு
கோச்சாரத்தில் ராகு உள்ள வராரு.
உள்ள வராரு
சடனா அவருக்கு வந்து மாரடைப்பு வந்து இறக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுச்சு. அப்ப சடனா வந்து மாரடைப்பு வந்து இறக்க வேண்டிய நிலை ஏற்பட்டு சொல்லும்போது இவர் ஜாதகத்துல லக்னத்து மகர ராசியிலே வந்து குரு நீச்சம் பெற்றிருக்கு.
அப்படி சொல்லும்போது வந்து குரு நீச்சம் பெற்றாரு.
இந்த கேது அங்க இருந்திருக்காரு.
அங்க இருந்திருக்காரு.
அந்த கேது இருக்கும் போதும் சின்ன சின்ன சிம்டம்ஸ்லாம் அவர் கொடுத்துருக்கு.
இருக்கும்போது
போன வருடமே அவருக்கு அந்த இந்த இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை வந்திருக்கு, மாரடைப்பு வந்திருக்கு, தப்பிச்சிருக்காரு.
அந்த தப்பிச்சுல என்னாச்சு பார்த்தீங்கன்னா
ஆனா இந்த டைம் என்னாச்சு பார்த்தீங்கன்னா இந்த குரு கோச்சாரத்தில் விருச்சிக ராசியில இருக்காரு பார்த்தீங்களா, அதிசாரம் சொல்றேன். இப்ப அதிசாரமாகி உள்ள போனார் பார்த்தீங்களா, அதிசாரமே உள்ள போயிட்டு வக்கரத்துல இருக்காரு.
உள்ள போனார் பார்த்தீங்களா,
இப்ப தனுசுல தான் இருக்காரு. இப்ப கரெக்டா பிறந்த ஜாதகத்தில் ராகு செவ்வாய் இருக்காரு.
தான் இருக்காரு. கரெக்டா
அப்படியே குரு உள்ள போறாரு. அங்க கோச்சாரத்தில் சனியும் இருக்குது. சனி மூணாம் பார்வையாக அந்த சூரியன் சந்திரன் பார்க்குது. இடையடைப்பால் நிச்சயமாக நூறு சதவீதம் இறக்க வேண்டிய நிலை அவர் ஜாதகத்தில் இருக்கு.
விளையாடப்பால் அவர் ஜாதகத்து இருக்கு.
அவர் கொஞ்சம் கவனமாக இருந்திருந்து கொண்டிருந்தால் நிறைய பாசிபிலிட்டிக்கு தப்பிச்சுக்கிறதுக்கு.
குறைந்திருந்தால்
ஆனால் மரணத்தை யாராலும் வெல்ல முடியாது. என்ன சொல்றேன் பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரன் ஒரு ஜாதகத்தில் சேர்க்கை உங்கள் ஜாதகத்தில் பெற்றிருக்கு.
ஜாதகத்தில் சேர்த்து பெற்றிருக்கு.
கோச்சாரத்தில் அதாவது ஒண்ணுமே இல்லைங்க.
கோச்சாரத்தில் ஒண்ணுமே இல்லை.
இப்போ சனி வந்து தனுசுல இருக்காரு.
வந்து தனுசுல இருக்காரு.
உங்க ஜாதகத்துல சூரியனோ சந்திரனோ தனுசுலையோ மேசத்துலையோ கும்பத்திலையோ, அதாவது தனுசு கும்பம் மேசம் மிதுனம்
ஜாதகத்துல சந்திரன் தனுசுலயோ மேசத்திலேயோ கும்பம் மேசம் மிதுனம்
சிம்மம், இந்த ராசிகள்ல சூரியனோ சந்திரனோ உங்க உங்க சூரியன் சந்திரனோட சம்பந்தம் ஏதோ வகையில் சந்திரனோ சூரியனோ ஆஹ் தனித்தனியாக கூட இருக்கலாம், சேர்ந்து இருக்கலாம், எப்படின்னா இருக்கலாம்.
சிம்மம் சந்திரனோ சூரியனோ எப்படின்னா இருக்கிற பட்சத்தில் இருக்கும்.
இருக்கிற பட்சத்தில் யாரெல்லாம் இருக்கோ நீங்களாம் கண்டிப்பாக நூறு சதவீதம் கவனமாக இருங்க. இதயம் சம்பந்தப்பட்ட சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், கண்ணு தொடர்பான பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது.
தொடர்பான
கண்ணு பிரச்சனை பிரச்சனை கிடையாது, நம்ம வந்து அதை வந்து ஆப்ரேஷன் பண்ணி அதை செஞ்சுக்கலாம். ஆனால் இதயம் சார்ந்த விஷயத்துல வந்து உடல் நலனை ரொம்ப கவனமாக பார்த்துக்குங்க.
பார்த்துக்குங்க.
பார்த்துக்கிட்டிங்கன்னா இதுலேருந்து கொஞ்சம் தப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இந்த சூரியன் சந்திரன் தொடர்பு, சனி இதெல்லாமே இன்றைக்கி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் கடினமான ஒரு கஷ்டமான ஒரு கட்டம்.
இருக்கு. ஆனால்.
உங்கள் ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா தயவுசெய்து அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸசைஸ் பண்ணுங்கள், உணவு முறையை மாற்றிக்கங்க, கவனமாக இருங்க, தப்பித்துக் கொள்ளலாம். நன்றி.